நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப சிலாகிச்சு சொல்லுவீங்க. என் லைஃப்பில் எனக்கு gift கொடுத்த மிகப்பெரிய ஒரு extraordinary human being Mani Sharma sir. Actually நான் வந்து வாலி சார் பாட்டை ஆள்தோட்ட பூபதி பாட்டு எழுதிட்டார். அதுக்கு போல் வாலி சார் எழுதினார். நான் உள்ளே போகும்போது என்ன பண்ணிட்டேன், அதை தூக்கி மடி முதல்ல வச்சுட்டு ரைட்டில் இந்த பாக்கெட்லேருந்து கவில்னு இது வச்சு பாட வச்சுட்டேன். ஆக்சுவலாக யாருக்கும் தெரியாது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாட்டு பாட்டு ப்ரொடியூசரும் எங்கள் டேரக்டரும் என் மேலே பயங்கர சண்டை, என்னை விரட்டிட்டாங்க சொல்லப்போனால். நான் ஓடி ஒரு வாரம் வீட்டில் இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. யாருன்னா மணிசர்மா சார். ஓய் என்ன கூப்பிட்டு, ஓய் ஆஃபீஸ் வா வாய் அப்படின்னாரு. நான் போய் என்னை பயங்கரமாக திட்ட போகிறேன்னு நினச்சி போனேன். முதல் சம்பளம் கேள்விப்பட்டிருப்பீங்க, முதல் செக்கு என் லைஃப்பில் 5000 ருபீஸ் செக் எழுதி என் கையில் கொடுத்தாரு. ஆக்சுவலாக அவர் மணிசர்மா சொன்னார், பெரிய டேரக்டராக வந்துருவாடா, ஏன்னா நீ நினச்சதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து உன்னை வெளியே துரத்துற அளவுக்கு பண்ணி ஆனால் அந்த பாட்டை சக்ஸஸ் பண்ணிட்டா, வாலி சார் எழுதின பாட்டோட ஆள்தோட்ட பூபதி தான்டா பெரிய ஹிட் ஆகும்னு சொன்னார் ஆக்சுவலாக. So that was my best gift. அவர் கொடுத்த 5000 வந்து 5000 க்ரோர்ஸ்க்கு ஈக்குவல் ஆக்சுவலாக எனக்கு. ஆக்சுவலாக I am so thankful to him sir, Mani Sharma sir. நான் உங்கள் காலை தொட்டு கும்பிட்டுக்கிறேன் sir. Love you so much sir.